அலாஸ்கா அருகே சீன, ரஷ்ய ராணுவ விமானங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டன. அலாஸ்கா அருகே ரஷ்ய மற்றும் சீன குண்டுவீச்சுகளை அமெரிக்கா இடைமறித்தது. அலாஸ்கன் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்ட, ரஷ்ய மற்றும் சீன குண்டுவீச்சுகளில் உள்ள விமானத்தால் அச்சுறுத்தல் வளர்கிறதா? அமெரிக்க விமானப்படை ஜெட் விமானங்களுடன் ரஷ்ய குண்டுவீச்சு மோதல், இதுபோன்ற முதல் சம்பவத்தில் சீனா பணியில் சேர்ந்துள்ளது. புதிய ஆர்க்டிக் மூலோபாயத்தை அமெரிக்கா வெளியிட்டதால், சீன அணு குண்டுவீச்சு வட்டம், அலாஸ்கா ரஷ்யாவுடன் கூட்டு ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளது. ரஷ்ய மற்றும் சீன குண்டுவீச்சு விமானங்கள், அலாஸ்காவில் இருந்து இடைமறித்தன. இது வளரும் கதையை நாங்கள் பின்பற்றுகிறோம். முதன்முறையாக காலை இரண்டு முதன்முறையாக, இரண்டு சீன ராணுவ விமானங்கள் உள்ளன. சீன ராணுவ விமானங்கள் அருகே சர்வதேச கடல் பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டது இடைமறிக்கப்பட்டதாக இன்று காலை வளர்ந்து வரும் கதையை நாங்கள் பார்க்கிறோம். அலாஸ்கா வழக்கின் படி, சீன குண்டுவீச்சாளர்களுடன் இருவர் இருந்தனர். ரஷ்ய நீண்ட தூர குண்டுவீச்சுகள் நேற்று எங்களுக்கு மற்றும் கனேடிய போர் விமானங்கள் அனுப்பப்பட்டன, ஆனால் விஷயங்கள் இல்லாமல் முடிந்தது பதில் அனுப்பப்பட்டது, ஆனால் சம்பவமின்றி விஷயங்கள் முடிவடைந்தன. ரஷ்ய இராணுவ நடவடிக்கைகள் இந்த பிராந்தியத்தில் பொதுவானது, ஆனால் சீனர்கள் உள்ளனர் இந்த பிராந்தியத்தில் பொதுவானது, ஆனால் சீன விமானங்கள் இருப்பது அசாதாரணமானது என்று அதிகாரிகள் இது.